உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமை இந்த பொருளை நீங்கள் கோவில் உண்டியலில் சேர்த்தால் எப்பேற்பட்ட பண கஷ்டமும் கடன் பிரச்சனைகளும் நீங்கும். எந்த பொருளை நம்ம கோவில் உண்டியலில் சேர்க்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது நம்ம முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் முருக வழிபாடு செய்கிறது அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், அதிகப்படியான கடன் தொல்லைகள், இதால் நம்ம வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட மண் பானை சின்னது இருக்குது, ரொம்ப சின்ன சைஸ்ல எல்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, சின்ன சின்ன மண் பானைகள் அந்த மாதிரி இருக்குன்னா எடுத்துக்கலாம். இல்லைன்னா வீட்டில் கண்ணாடி பவுல் இருக்குது அப்படின்னா அந்த கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து அந்த கல் உப்புக்கு நடுவில் யாருக்கும் தெரியாத மாதிரி மறைச்சு வச்சுக்கோங்க. அந்த கல் உப்புல அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கும் போதே முருகப்பெருமான் கிட்ட மனசார உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சரவண பவா அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை சொல்லி அந்த நாணயத்தை உள்ளே வச்சதுக்கு அப்புறமா இதை ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் அப்படியே வச்சிடுங்க. இப்போ அந்த இருபத்தி ஒரு நாட்களுமே பார்த்தீங்கன்னா அந்த கல் உப்புக்குள்ளே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வச்சுக்கிட்டே வரணும். ஸோ அப்போ இருபத்தி ஒரு நாள் முடிவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருபத்தி ஒரு நாணயங்கள் இருக்கும். அந்த இருபத்தி ஒரு நாணயங்களையும் எடுத்து அதை வந்து ஒரு மஞ்சள் துணி இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்ல சுத்தமான ஒரு மஞ்சள் துணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் அந்த நாணயங்களை கட்டி ஒரு மூட்டை மாதிரி எடுத்து வச்சுட்டு முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி நல்ல பூக்களால் அவருக்கு அலங்காரம் பண்ணி உங்களால் முடிந்த ஒரு நெய்வேத்தியத்தை கொடுத்துட்டு நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு அந்த மூட்டையை அவர் முன்னாடி வச்சு என்னுடைய பண கஷ்டம், கடன் பிரச்சனைகள் இதெல்லாமே நீங்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் அந்த முடிச்சு அவருடைய பாதத்துக்கு கீழேயே இருக்கட்டும். அதற்கு அடுத்தபடியாக ஒரு முருகன் கோவில் பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் வச்சிருக்கீங்க இல்லையா அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய நாணயங்கள், அந்த நாணயங்களை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியல்ல நீங்கள் காணிக்கையாக செலுத்திட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது தீரவே தீராத கடன் பிரச்சனை, என்ன பண்ணாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் கையில் நிற்கவே மாட்டேங்குது, செலவு ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குது, பணத்தை சேமிக்கவே முடியலை அப்படின்ற இந்த நிலைமைகள் எல்லாமே மாறி நல்ல செல்வ செழிப்பு உங்களுக்கு கிடைக்கும்.